வணக்கம். இன்னைக்கு மார்ச் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்ப நான் பேச போற படம் super duper hit as usual. அதை விட இந்த படத்துல ரெண்டு விஷயங்கள் இருக்கு, அதையும் சொல்றேன். தியாகம், the great K Balaji அவர்கள் தயாரித்து வழங்கிய சிறந்த படங்களில் ஒன்று. பாலாஜி சார் எப்பவுமே ரீமேக் படத்தை நிறைய பண்ணுவார்னு ஒரு விஷயம், அது எல்லாருக்கும் தெரியும். முதல்ல அதுக்கு போய் ஃபீல்டு ஒர்க் எடுப்பார் அவரு. அந்த படம் எந்த லாங்குவேஜ்ல சூப்பர் ஹிட்டோ அங்க அந்த ஊருக்கு போயிடுவாரு. அந்த அந்த நிறைய இடத்துக்கு அங்க போய் டிராவல் பண்ணிட்டு சாதாரண ரசிகர் அவங்க கிட்ட இருந்து அந்த விஷயத்தை பத்தி கனெக்ட் பண்ணிட்டு கடைசியா எப்படியா அந்த படத்தை ரேட் கொடுத்து வாங்கிட்டு வந்து தமிழ்ல சிறப்பா பண்ணுவாரு. அப்படி பண்ணப்பட்ட ரீமேக் படங்கள் தான் ஒண்ணு தியாகம். இந்த படத்தை பத்தி சொல்லும் போது அவருடைய மிகச்சிறந்த ஒரு இந்த நட்பு, மிகச்சிறந்த ஒரு குணம், நட்புக்காக ஒரு விஷயம், சினிமாக்காக செஞ்ச விஷயம் ஒண்ணு கண்டிப்பா சொல்லி ஆகணும், நன்றியை சொல்லி ஆகணும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நானும் ஒரு ரசிகனா சொல்றேன். நான் வந்து இந்த படத்தை டிவில தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். ஆர்டிஸ்ட் தான் ரிலீஸ் அப்ப இல்லை நானு, அதுக்கப்புறம் தானே, சின்ன பையன் தான். பார்த்த உடனே எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு தான் சூப்பர் டூப்பர் ஹிட் சாங் தான், ஹம்மிங்கோட ஆரம்பிப்பார் டிஎம்எஸ். அந்த பாட்டுல நின்னுகிட்டே தன்னால என்ன முடியும் இல்ல, அதை விட பெஸ்டா கொடுத்த அந்த வரிகளுக்கு உயிர் கொடுத்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நல்லவர்க்கெல்லாம் ஆரம்பி அந்த லைன்ல அந்த வரியில ஆரம்பிக்கிற பாட்டு எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு. அந்த லைன் ஒவ்வொன்றும் நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை அது மாதிரியும், அப்புறம் வந்து ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. இதை நான் அப்படி சொல்றேன், என்னுடைய இதுல சொல்றேன். அதை ஃபீலோட அதை ஃபீல் பண்ணி அதை பார்த்து ரசிச்சீங்கன்னா அரசு தான் நீங்க உக்காந்துருவீங்க. ச்சே என்ன மனுஷன்டா அப்படிதான் சொல்வீங்க. அப்படி ஒரு விஷயம். அப்புறம் அந்த ஒரு நட்பு சிறப்பு ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, அதை சொல்லிடுறேன். இதே வருஷத்துல ரிலீஸ் ஆகுற ஒரு படம், ஆக்சுவலா கே பாலாஜி சார் எப்பவுமே ஜனவரி தான் ரிலீஸ் பண்ற விஷயம் இருக்கு, அது வேற விஷயம், அது வேற படத்துல ஆரம்பிக்கலாம். இந்த படம் மட்டும் மார்ச் மாசம் ரிலீஸ் பண்ற மாதிரி பண்ணாங்க. அதுக்கு முன்ன ஜனவரி இருபத்தாறு இதே வருஷம் ரிலீஸ் ஆக வேண்டிய படம் ஆகின படம் அந்தமான் காதலி. இப்பெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ரசிகர் மன்றம்னு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அப்பயும் சிறப்பா நடந்தது. குறிப்பா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் ரசிகர்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமா அந்த படத்தை பார்க்க வருவாங்க, வந்தாங்க. அப்படி அந்தமான் காதலி படத்தை வந்தா பார்க்க வந்தவங்களுக்கு தொழில்நுட்ப காரணம், ஏதோ ஒரு கோளாறு, ஏதோ ஒரு தவறு, அதனால அந்த படத்தை அவங்க திரையிட முடியல. தியேட்டர்ல அவ்வளவு ஃபேன்ஸ் உட்காந்துருக்காங்க, ரசிகர்களை ஏமாத்த முடியாது, ஒரு மாதிரியா இருக்கும், இவ்வளவு சந்தோஷமா வந்திருக்காங்களே, நாம இந்த எப்படியாவது ஒரு படத்தை கொடுத்துடணும்னு சொல்லி பேசும்போது உரையாடல் நடந்து டக்குன்னு இவரு இந்த படத்தை மக்களுக்கு ரசிகர்களுக்காக கொடுங்கன்னு சொல்லியிருந்து பெரிய விஷயம். அதே மாதிரி படம் பார்த்துட்டு எல்லா ஃபேன்ஸுமே மெர்சல் ஆயிட்டாங்க. இப்ப சொல்றேன், அந்த மாதிரி அவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு அடிச்சது டபுள் தபாக்கா ஜாக்பாட். இந்த படமும் பார்த்துட்டாங்க. இன்னும் ஒரு அது இந்த ஜாக்பாட் என்ன விஷயம்னா, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னே ரசிகர்கள் பார்த்த படம் வரலாறுல இந்த படம் இருக்கு. அவ்வளவு கொண்டாடினாங்களாம். வெளியூர் ரசிகர்கள்லாம் இவங்க பார்த்து பொறாமப்பட்டிருக்காங்க. நீங்க மட்டும் பாத்துட்டீங்களா படத்தை, தலைவர் படத்தை, அண்ணன் படத்தை, நான் பாக்கலையா இன்னும் அப்படிதான் வருத்தப்பட்டாங்களாம்.
வெளியூர்ல இருந்து வந்து சில பேர் பார்த்திருக்காங்க, சென்னை ரசிகர்களும் பார்த்திருக்காங்க. அந்த ஒரு விஷயம் யாருக்குமே செய்ய யாரும் செய்ய முடியாத ஒரு விஷயம். அதாவது மார்ச் மாசம் ரிலீஸ் ஆகிற படத்தை ஜனவரி இருபத்தி ஆறு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் ரசிகர்களுக்காக, தன் நண்பனுக்காக, நட்புக்காக, சினிமா தயாரிப்பு அந்த ஒற்றுமை முக்தா பிலிம்ஸ் இவங்களுக்கு அதுக்காக அந்த படத்தை திரையிட அனுமதிச்சு கொடுத்திருக்காரு. அதுக்கு முதல்ல நம்ம கிரேட்டா thanks சொல்லுவோம், மகிழ்ச்சியா சொல்லுவோம். அப்புறம் இந்த படத்துக்கு வருவோம். ஆஸ் யூஷுவல் கதை, பணக்கார வாலிபனா வருவாரு. ஒரு ஸ்கூலுல துரோகம், V K Ramasamy இந்த படத்துல வில்லன். ஒரு ஒரு விஷயம் நடந்து வெளியே வந்துடுவாரு. அதெல்லாம் கவலைப்பட மாட்டாரு, இதெல்லாம் வாழ்க்கை ஜெயிப்போண்டா அப்படின்ட்டு சும்மா ஜாலியா இருப்பாரு. ஜாலியான அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க, அப்படிதான் இருப்பாரு. அதுக்குள்ள ஒரு லவ் வரும், அந்த லவ்ல ஒரு பிரிவு, அப்போ ஒரு பாட்டு, அந்த பாட்டும் சூப்பர் ஹிட்டு. அந்த வரிகளும் அவ்வளவு வலிமை வாய்ந்தவை. வசந்த கால அந்த அந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நடக்க நல்ல வேலை திருமணம் நடக்கவில்லை அந்த ஒரு லைன் வந்து எல்லாருக்குமே சிலாகித்த வரிகள். எப்படி இவ்வளவு இவ்வளவு சீக்கிரமா இந்த லைனை இவ்வளவு குயிக் அவர் சுருக்கமா கொண்டாந்தார் கவியரசு, அவர் தான் கவியரசர். அப்படி ஒரு சிறப்பு அந்த பாட்டுல வந்தது. அப்புறம் டூயட் பாட்டு தேன்மல்லி பூவே, கண்டிப்பா மல்லிப்பூ வாசனை எப்படியோ என்னைக்குமே சிறப்பு, அந்த மாதிரி இந்த பாட்டும் அவ்வளவு அருமையா இருக்கும். இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையில இந்த பாட்டும் சூப்பர் ஹிட்டு. இதெல்லாம் இப்படி போக படத்துல இன்னொரு பாட்டு நமக்கு வேணும் இல்லையா ஆட்டம் போடுறதுக்கு, உலகம் வெறும் இருட்டு அப்படி ஆரம்பிக்கிற பாட்டு. இந்த கோயிலுக்கு யாரும் வர ஒரு சில விஷயம் நடக்கும் இல்லையா, அதுக்காக இறங்கி அடிச்சிருப்பாங்க. எல்லா டான்ஸும் சும்மா பட்டையை கிளப்புவாங்க. பேபி இந்திரா இந்த படத்துல அவ்வளவு சிறப்பா குழந்தை நடிச்சிருப்பாங்க. மனோரமா ஆச்சி அவங்க ஒரு முக்கியமான கதாபாத்திரம். படாபட் அவங்க நடிச்ச ஒரு கதாபாத்திரம். இதெல்லாம் முக்கியமான கதாபாத்திரங்கள். சரி, வில்ல விஷயத்துக்கு வருவோம். V K Ramasamy villain நடிச்சாரு. ஆசை தானே, வயசானவங்களும் ஆசை போகாது இல்லையா, அப்படிதான் ஒரு தப்பான விஷயத்துக்கு ஆசைப்பட்டு அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கிடைக்குது. இதுல இன்னொரு பெஸ்டான ஒரு விஷயம், அங்க காவல்துறை அதிகாரியா வரவர் தான் தயாரிப்பாளர் கே பாலாஜி. முதல்ல இவங்க ரெண்டு பேருக்குமே சண்டை தான் வரும், அடிப்பாரு சாட்டையில, இருந்தா அதை அக்செப்ட் பண்ணிட்டு கடமையை செய்யறாரு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் இவரை பத்தி புரிஞ்சுக்க உடனே அவர் உயிரை கொடுக்குற நண்பு மாதிரி வந்துட்டு, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் நான் எதிர்பார்க்கல, ரொம்ப நன்றின்னு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது ரெண்டு பேரும் சென்டிமெண்ட் கலங்குவாங்க. அப்புறம் இவரே வார்ன் பண்ணிட்டு போவார் வில்லனுக்கு, நீங்க பண்றதுதான் தப்பு, அவன் பண்றதெல்லாம் கரெக்டு, இது மாதிரி அவர் தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அப்படி போவாங்க. அதை கிளைமேக்ஸ் ஆஸ் யூஷுவல் ஒரு சதி பண்ணுவாங்க. அந்த சதியை ஹீரோ முறியடிச்சு நான் யாருன்றதை நிரூபிச்சு சூப்பரா இருக்கும். Major Sundarrajan அவர்களும் இந்த படத்துல ஒரு நல்ல கேரக்டர்ல வந்திருப்பாரு, மருத்துவராக வந்திருப்பாரு, சூப்பரா இருக்கும். தியாகம் படம் மறக்க முடியாத படங்களில் ஒன்று. இன்னொன்னு சாங்ஸ், இசைஞானி இளையராஜா அவர்கள் அன்னைக்கு ரிலீஸ் ஆனது வந்து இப்ப பாடுறோம், கேட்கறோம், ரசிக்கிறோம். டிவியில பாக்குறது நம்ம பா விரும்பி பார்ப்போம். எத்தனை வாட்டியும் பார்த்தாலும் நமக்கு சலிக்காது. வலைத்தளங்கள் அதிகமா பார்க்கப்பட்ட பாடல்கள்ல இந்த பாடலும் ஒண்ணு. முக்கியமா சிவாஜி சார் அவருடைய ஷர்ட்ஸ் இந்த படத்துல அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஒரு ரசிகர் சொல்லி தான் நான் கேள்விப்பட்டேன். அந்த அப்பெல்லாம் இந்த ஷர்ட்டை தேடி ஓடினாங்களாம், கிடைக்கல. வேற மாதிரிலாம் ரெடி பண்ணிலாம் ஷர்ட்டு தச்சு இந்த மாதிரி எல்லாம் போட்டு காட்டணும்னு ஆசைப்பட்டு அவங்க சட்டையை அணிந்து அவ்வளவு சந்தோஷம் தன்னுடைய தலைவருக்காக ஒரு சொந்த கொண்டாட்டம் தானே, இந்த மாதிரி ஷர்ட் நான் போட்டிருக்கேன் அப்படிலாம் அந்த அந்த அவரு அவரு காஸ்டியூம் அவ்வளவு ஃபேமஸ் இந்த படத்துல. அதுவும் சிறப்பா அமைஞ்ச விஷயம். லட்சுமி அவர்கள் மிகச்சிறந்த அமைதியான நடிப்பு. எங்க கோவம் பண்ணுவோம் அங்க கோவம், எங்க காதலோ எங்க ரொமான்ஸோ, ஏக்கம் சோகம் எல்லாத்தையும் பிரமாதமா பிரசன்ட் பண்ணியிருப்பாங்க. இயக்கம் கே விஜயன் அவர்கள், அது தனி வரலாறு. அது அப்பப்போ அவருடைய படங்கள் இன்னும் போகும்போது பேசுவோம். இப்படி எல்லாம் சேர்ந்து அமைஞ்ச படம் தியாகம். தமிழ் சினிமால மிகச்சிறந்த படமா அவர் அமைஞ்சு இப்போ போயிட்டு இருக்கு, பாக்குறாங்க. இன்னும் நம்ம அந்த படத்தை பத்தி கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.